தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகிகள், உலமாக்கள் சபை நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமிய பெரியவர்களை சந்தித்து திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு அமைச்சர் கீதா ஜீவன் ஆதரவு திரட்டினார்.
மத்திய பிரதேசத்தில் வந்து திராவிட மாடல் ஆட்சி இந்தியா வந்து மதச்சார்பற்ற நாடு. இங்கே சகோதர வாழ்வு ஒரு பழகி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை பிரியங்கா அவர்கள் புரிய வைப்பார்.
தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி இரண்டாவது முறையாக போட்டியிடுகின்றார். கனிமொழிக்கு ஆதரவாக அமைச்சர் கீதா ஜீவன் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் இன்று தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகிகள், உலமாக்கள் சபை நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய பெரியவர்கள் ஆகியோரை சந்தித்து திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு செய்த சாதனைகள் மற்றும் பாதுகாப்பாக செயல்படுவது ஆகியவற்றை எடுத்துக் கூறி திமுக வேட்பாளர் கனிமொழி மற்றும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டார். அப்பொழுது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாடு ஜமாத் உலாமா சபை முழு ஆதரவு தெரிவிப்பதாக மாநில ஜமாத் உலாமா சபை பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். அப்பொழுது ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா மரைக்கார், செயலாளர் எம் எஸ் எஸ் ரஹ்மான், துணைத் தலைவர் சிராஜுதீன், பொருளாளர் மூசா, கிரசன்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், அரபிக் கல்லூரி செயலாளர் அபுபக்கர், பொருளாளர் சையது சுலைமான், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வணிக பிரிவு அமைப்பாளர் அரபி, காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் A P C V Shanmugam, திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த நல்ல திருநாளில் நாமெல்லாம் தொழுது விட்டு இன்றைக்கு அந்த தொழுகையின்பால் இந்த மோடி நம்முடைய மனதில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நமது அமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் வருகை சொன்னால், ஒரு அமைச்சர் இன்றைக்கு தூத்துக்குடியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மளுடைய குரலை கேட்பதற்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் நாம் அனைவரிடத்தில் இருக்கிறது. கோரிக்கைகளை சொன்னாதான் நிவர்த்தி செய்து தருவார்கள். நமக்குள்ளேயே நாம் வைத்துக் கொண்டு ஏதோ அவர்களுக்கு தெரியும் என்கின்ற நிலையில் சில பேர் சில அமைப்புகள் இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் செவிசாய்க்கப்படவில்லை, சட்டமன்றத்தில் இடமளிக்கப்படவில்லை, நகரமன்றத்தில் இடமளிக்கப்படவில்லை, இப்படியான செய்திகள் வருகிறது. நமக்கானது சட்டமன்றத்தில் இடமோ நகரமன்றத்தில் இடமோ அல்ல, நமது சமுதாயங்களுடைய வளர்ச்சி, சமுதாயங்களுடைய முன்னேற்றம், கல்வி என்கின்ற கேள்விக்குறியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் ஒட்டுமொத்தமாக நூறு சதவீதம் தூத்துக்குடியை பொறுத்தமட்டில் நூறு சதவீதம் நம்முடைய சமுதாய
ஏற்கனவே நம்ம அமைச்சர் வந்து பார்க்க வர்றாரு.
மனசை செயலாளர்.
ஜமாத் உலமா சபையோட செக்ரட்டரி அவர்கள், நம்மளுடைய மாநகர செயலாளர் அப்படியா? துணை செயலாளர் திரு அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பேசியவர்கள் சொன்னாங்க எந்த அளவுக்கு மக்கள் விரோத ஆட்சி நடைபெறுகிறாங்க. அண்ணாச்சி சொல்லாத ஒரு விஷயம் சொல்லணும்னா, காலகாலமாக ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டுற திட்டம் இருக்கு. பஞ்சாயத்துல அந்த காலத்துல இந்திரா காந்தி வீடு திட்டம்னே பேர். நகரத்திலையும் பிரதம மந்திரி வீடு கட்டுற திட்டம்னு ஒன்று. அதே மாதிரி அதே மாதிரி குடிநீர் வசதி, கிராமப்புறங்களுக்கு படிப்படியாக குடிநீர் வசதி செய்து கொடுக்குற திட்டம் காலகாலமாக இருக்கும். முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுக்குற திட்டம் காலகாலமாக இருக்கும். இன்னைக்கு மோடி கொண்டு வந்தது இல்லை. அதே மாதிரி அங்கன்வாடி இப்ப உங்களுடைய நினைவு, ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு அரசு. இப்படி திட்டங்கள் எல்லாமே காலகாலமாகவே ஒன்றிய அரசுடைய பங்கும் உண்டு. பங்கு சிலதுல ஒன்றிய அரசு நாற்பது சதவீதம் கொடுக்கும், தமிழ்நாடு அரசு அறுபது, சில இதில் ஐம்பது ஐம்பது, சில இதில் அவங்க நாற்பது நம்ம அறுபது, இது மாதிரி தான் எல்லா திட்டமும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் நேற்று வந்த பிரச்சாரத்தில் எல்லா திட்டத்துக்கும் ஒன்றிய அரசுடைய பங்கெல்லாம் கூட்டி எவ்வளோ ரெண்டு லட்சம் கோடி என்னமோ அஞ்சு வருஷத்துக்கு மூணு வருஷம் கொடுத்துருக்கோன்றாங்க. யாரும் மறுக்கல, இது உங்க கடமைன்னு நம்ம சொல்றோம். என்ன வரி வாங்கி நீங்களே கொடுத்துருக்கீங்களா? மக்களுக்கு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி நீங்க கொடுக்குறீங்க. ஆனா வர வர இந்த மூணு வருஷத்துலேயே படிப்படியா பணத்தை குறைச்சிட்டே வராங்க. ஐசிடிஎஸ் அங்கன்வாடிக்கெல்லாம் முந்நூறு கோடி இந்த வருஷம் கம்மி. அப்படியே சென்டரை மூடுங்கன்றாங்க, மூடுங்க குறைங்க, இல்லைன்னா நீங்களே எடுத்து செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. நாங்க மூடவும் மாட்டோம், உங்களுக்கு நீங்களே எடுத்து செய்யுங்க, உத்தரவாதம் கொடுங்க, நாங்க பணம் கொடுக்குறோன்றாங்க. நாங்க உத்தரவாதமே கொடுக்கல, அதுக்குள்ள தேர்தல் வந்து நினைச்சிடக்கூடாது. அதுதான் அவங்களுடைய வேண்டுகோளாகவும் அவங்க சொல்லியிருக்க தகவலாக இருந்தது. எல்லாரும் ரெக்கார்ட் பண்றீங்களாப்பா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.